நிவாரணம் வேண்டும் என்று கூறினார். கூறியதுடைய நோக்கம், எங்களுடைய பணம், எங்களுடைய வரி பணம், அதை கொடுப்பதற்கு ஏன் தயக்கம், இது என்ன உங்க அப்பன் வீட்டு காசா என்று கேட்ட ஒரு கேள்விக்காக நேற்றைக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் ஒரு மணி நேரம் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. நீங்கள் எடுத்து போடுகின்றது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு வெடிகுண்டு. நீங்கள் எடுத்து போடுவது ஒரு சொல்லல்ல, அது ஒரு பூகம்பம். உங்களை நோக்கித்தான் இன்றைக்கு தமிழக அரசியலுடைய காய் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த கிறித்துவ பெருவிழாவிலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய இரண்டு அருட்தந்தைகள் கொஞ்சம் அதிகமாகவே புகழ்ந்துவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தளவில் நான் நினைப்பது அத்தனையுமே எல்லா புகழும் தமிழிலே இறைவனுக்கு என்பார்கள். அதுபோல் எங்களை சார்ந்த எல்லா புகழும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் தலைவர் தளபதிக்கே என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர் ஒரு ரோல் மாடல். அவர் இந்து, கிறித்து, முஸ்லீம், ஜைனமும் பௌத்தமும் என்று பிரித்து பார்ப்பதில்லை. மனித குலத்தின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லா ஒரு தலைவர் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிறார் என்றால் அது தமிழகத்தின் முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் நேற்றைக்கு கொளத்தூர் தொகுதியிலே ஒரு மாபெரும் கிறிஸ்துவ நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். இது ஏதோ ஆட்சியில் இருப்பதால் இப்படி அதிகமான அளவு கிறித்துவ பெருமக்களை வரவழைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறோம் என்பது அல்ல. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்னை தேர்ந்தெடுத்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 13வது கிறித்துவ நிகழ்வாக நேற்றைக்கு கிறித்துவ தோழர்களுக்கு கிறித்துவ வாழ்த்துக்களை சொல்லிய முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை ஏன் முன் பின் என்று கூறுகிறேன் என்றால், ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத பொழுது வருகின்ற பேரிடர் என்றாலும் சரி, இயற்கை சீற்றம் என்றாலும் சரி, கொடிய நோய் தொற்று என்றாலும் சரி, களத்திலே முதல் கால் பதிப்பவர் எங்களுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதியாகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகும் பேய் மழை பெய்கிறது 4ஆம் தேதி, 5ஆம் தேதி வெள்ளக்காடாக மாறுகிறது சென்னை பெருநகரம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5ஆம் தேதியே தரையிலே காலை பதித்த முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சரி, முதல்வர் அப்படி என்றால் அவருடைய அருந்தவ புதல்வன், அவருடைய வழித்தோன்றல் இன்னொரு அரை நூற்றாண்டிற்கு இந்த இயக்கத்தை வலியோடும் பொலிவோடும் யாரும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வழிநடத்த இருக்கின்ற எங்கள் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்தால், சென்னையிலே மழை என்றால் மழை விடுவதற்குள்ளாக ஆறுதல் கூற நலத்திட்ட உதவி வழங்க களத்திற்கு வருகின்றார். நெல்லையிலே மழை என்றால் நெல்லைக்கு ஓடோடி செல்கின்றார் ஆறுதல் கூற நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு வாரிசுகள் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த கட்சிக்கும் இல்லை என்பதை இன்றைக்கு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மற்றொன்றை சொல்ல வேண்டும் என்றால், அவர் உதிர்க்கின்ற வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒட்டுமொத்த தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒன்றியமே பேசுகின்ற ஒரு நிலை இருக்கிறது என்றால் அது எங்களுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவருடைய வார்த்தை தான். சமீபத்தில் இந்த மக்களுக்காக பேசினார், இந்த மக்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று கூறினார். கூறியதுடைய நோக்கம், எங்களுடைய பணம், எங்களுடைய வரிப்பணம், அதை கொடுப்பதற்கு ஏன் தயக்கம், இது என்ன உங்க அப்பன் வீட்டு காசா என்று கேட்ட ஒரு கேள்விக்காக நேற்றைக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் ஒரு மணி நேரம் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. நீங்கள் எடுத்து போடுகின்ற ஒரு வார்த்தை அல்ல, ஒரு வெடிகுண்டு. நீங்கள் எடுத்து போடுவது ஒரு சொல்லல்ல, அது ஒரு பூகம்பம். உங்களை நோக்கித்தான் இன்றைக்கு தமிழக அரசியலுடைய காய் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த கிறிஸ்துவ பெருவிழாவிலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சொல்லுவார்கள், ஏழைகளுக்கு இறங்குகிறவர்கள் கர்த்தர்கள் என்று, அந்த கர்த்தர்களுக்கு கொடுப்பது கடன் என்று. ஆனால் இந்த தமிழக மக்களுக்கு கர்த்தராக இருந்து கொடுக்கின்ற அனைத்தும் தமிழக முதல்வர் செய்கின்ற கடமை, கடமை, கடமை என்று கூறி அந்த கடமையை தவறாமல் செய்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கரத்தை என்னாலும் சிறுபான்மை மக்கள் வலு சேர்க்க வேண்டும், அவரோடு கரம் கோர்க்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் இனிய 2023ஆம் ஆண்டு கிறிஸ்துவ பெருநாள் வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற அருமையண்ணன் உதயநிதி அவர்களை வருக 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 என்று உங்கள் கரவொலியோடு அன்போடு வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவின் பாதையிலே, புரட்சியாளர் பெரியாரின் வழிகாட்டுதலிலே இயங்கி வருகிற நமது அரசு, குறிப்பாக முத்தமிழ் கலைஞர், வித்தகர், அரசியல் பிதாமகன் மு. கருணாநிதி அவர்களுடைய பாதையிலே தமிழகத்தின் விடிவெள்ளியாய், திராவிடத்தின் மாடலாய், நமது நாட்டின் தமிழகத்தின் முதலமைச்சராய் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அவருடைய மைந்தராய் திராவிடத்தின் மாடலுக்கு ஒரு உதாரணமாய் சலேசிய தொன்போஸ்கோ இல்லத்திலே விவிலிய விழுமியங்களை உள்வாங்கியவராய், குறிப்பாக சனாதனம் என்ற வார்த்தை உலக பொருளாக பேசுபொருளாக மாற்றியவராய், எங்கே பேரிடர் ஏற்படுகிறதோ அங்கே களமிறங்கி பணி செய்கிற ஒரு வித்தகராய், திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளராய், இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராய், திராவிட கழகத்தினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடியவர்தான் அழகு நிறைந்த வீற்றிருக்கிற நமது சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டி மகிழ்கிறோம். மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராய், குறிப்பாக அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு துறைமுக சட்டமன்ற தொகுதியின் கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு முதுகெலும்பா இருக்கக்கூடியவர்தான் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருமாகிய நம்முடைய துறைமுகத்துடைய காட்ஃபாதர் என்றால் அவர்தான். நம்முடைய சென்னை துறைமுகத்துடைய காட்ஃபாதராய், நமக்கெல்லாம் குல தெய்வமாய் கூப்பிடுகிற தூரத்திலே இருந்து ஓடோடி வருகிறவராய், களத்திலே இறங்கி பணி செய்கிறவராய் இருக்கவர்தான் நமது அண்ணன் அமைச்சர் PK Sekar Babu அவர்கள். அவர் செயல் பாபு என்று நீங்களும் நானும் அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். இவ்வளவு பிரம்மாண்டமாக செய்யப்பட்டிருக்கிற இவை எல்லாவற்றிற்கும் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் தான் அண்ணன் அவர்கள். அன்பான தெய்வ பிள்ளை, இன்று அருமையான நிகழ்வுக்கு பல்வேறு இடங்களிலிருந்து ஓடோடி வந்திருக்கிற நம்மையெல்லாம் வரவேற்ற இந்த வளாகத்தினுடைய இல்லத்தந்தை பேரருட்தந்தை கிரகரி அவர்களே, மற்ற அருட்தந்தையர்களே, நமது மறை மாவட்டத்தினுடைய சான்சலர் தந்தை சார்ல்ஸ் அவர் வந்திருக்கிறார்கள். அருகாமையில் இருக்கிற பங்கு தந்தை எம்எல்ஏ போஸ்கோ அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்ற பாஸ்டர்ஸ் வந்திருக்கிறார்கள். அருட்சகோதரிகள் வந்திருக்கிறார்கள். இதோ இயேசுவுக்குள்ளாக பிரியமான தேவ பிள்ளைகளாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இயேசுவை அதிகமாய் மெச்சுகிற இயேசுவின் பெயரால் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கிறிஸ்துவின்பால் அதிக அக்கறை கொண்ட கழக தொண்டர்களே, அருமையான அறிஞர் பெருமக்களே, உங்கள் யாவரையும் வாழ்த்தி மகிழ்கிறோம். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவர் காதலித்து வேதனையில் சாக வேண்டும். கடவுள் சொன்ன அந்த கடவுள் நம்மை அன்பு செய்ததனால் தன் மகனையே அனுப்பினார், தன் ஒரே மகனை அனுப்பினார் என்று வேத வசனம் சொல்லுகிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, God becoming man, கடவுளாக இருந்த அவர் மனிதராக மாறிய இந்த அவதாரத்தை நீங்களும் நானும் கொண்டாட வருகிறோம். நீங்களும் நானும் கொண்டாடுகிற இந்த இயேசுடைய பிறப்பு, அன்றாடம் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். ஆனால் இயேசுடைய பிறப்போ அதிமிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வரலாற்று ஏட்டின் மைய புள்ளியாக இருக்கிறதுதான் என் அருள்நாத இயேசு. The word became flesh. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று பார்க்கிறோம். அந்த இயேசுவின் நாமத்திலே தான் இன்றைக்கு இத்தனை பேர் இயேசுவினுடைய ஏதோ வழி தோன்றல்களாக, பிரியர்களாக, கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் இந்த விழாவுக்கு ஓடோடி வந்திருக்கிறோம். திமுக என்றாலே அது நமது கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு கழகம். இந்த தமிழக ஆட்சி இது நம்முடைய ஆட்சி, நம் பக்கமாக நிற்கக்கூடிய ஆட்சி என்பதை இப்பொழுது ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களுக்கு எங்கு எது இருந்தாலும் துணையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், ஒரு கழகம் தான் திராவிட கழகமாக இருக்கிறது என்பது யாவரும் அறிந்ததே. எனவே இன்றைய நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம். எங்களோடு எங்களுடைய குரலாக நீங்கள் இருக்கிறீர்கள், திராவிட கழகம் இருக்கிறது என்ற நிம்மதியிலே நாங்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே உங்களை நாங்கள் பாராட்ட விரும்புகிறோம்.
இந்த அருமையான நிகழ்வுக்கு நம்மோடு இணைந்து வந்திருக்கிற மேயர் அம்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஆக வாருங்கள், இன்றைய நாள் மகிழ்ச்சியின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், கிறிஸ்தவத்தோடு இணைந்து செயல்படுகிற இந்த திமுக கழகம், இது நமது ராஜ்யம், இது நமது நாடு. இந்த தமிழ்நாட்டை ஆளுகை செய்கிற இவர்களை நாம் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். Happy Christmas to you.